திருமணம் பண்ணணும் இல்லை வசியம் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மோகினி தேவியை வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? நாலு பேர் நம்மளை கண்டு நம்மளுடைய சொல் பேச்சை கேட்டு மயங்கி நிற்கணும் அப்படின்னாலும் இந்த மோகினி தேவியை வழிபாடு பண்ணலாம். நிறைய பேர்கள் வந்து இந்த மோகினி தேவியை தவறாக நினச்சிக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அதாவது அற்ப ஆசையோடு இறந்து போன இளம் பெண்கள் வந்து ஒரு தற்கொலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க இறந்து போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். எதையும் அனுபவிக்காமல் இந்த இளம் வயதில் இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வயது இளம் வயது ஆண்களை வந்து பிடிச்சிக்கிட்டு தொந்தரவு பண்ணும், இந்திரிய இழப்பு ஏற்படுத்தும், இந்த மாதிரி நைட் தூக்கத்தில் வந்து அமுக்கும், இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுத்தும். சரிங்களா? இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பேர்கள் மோகினி அப்படின்னு தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது பேர் எச்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து மோகினியே கிடையாது. சரிங்களா? உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கணும், அதாவது ஒற்றுமை இருக்கணும். தான் மேலே வந்து அனைவருமே தன்னுடைய சொல் பேச்சு கேட்டு மயங்கி நிற்கணும். தன்னுடைய பேச்சுக்கு தான் அங்கே மதிப்பு மரியாதை இருக்கணும். தான் என்ன கேட்டாலும் அடுத்தவங்க அதை வந்து கொடுக்கணும், மறுக்காமல் கொடுக்கணும். நம்ம சொல்கிற விஷயங்களை அவங்க அப்படியே செய்யணும். நாம் விரும்பின பெண்ணை வந் பெண் வந்து நம்மளை வந்து விரும்பணும், இல்லை விரும்பின ஒரு ஆண் வந்து நம்மளை வந்து விரும்பணும். இந்த மாதிரியான ஒரு விருப்பங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து மோகினியை வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? இதை வந்து ஏன் இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே இது இருக்கிறதுனால தான் இதை வந்து நிறைய பேர்கள் வெளிப்படையாக வழிபாடு பண்ணுறது கிடையாது. சரிங்களா? புரியுதுங்களா? காரணம் இதுதான். ஏன்னா அது வந்து ஒரு காமத்துடைய ஒரு கடவுளாக ஒரு தெய்வமாக இருப்பதால் நிறைய பேர் இதை வந்து வெளிப்படையாக வழிபாடு பண்ணுறது கிடையாது. அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே இந்த மாந்திரிகர்கள் மட்டுமே இந்த வசிய வேலைகள் பண்ணுறதுக்காக வழிபாடு பண்ணி விஷயம் பண்ணாங்க. மாந்திரிகத்தில் மோகினிக்குனே ஒரு நேரமே உண்டு. அதாவது மாந்திரிகத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மோகினிக்குனே ஒரு நேரம் உண்டு. அதுவே நிறைய மாந்திரிகர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தெரிய மாட்டேங்குது. காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லக்கூடிய அந்த மோகினி நேரம் என்ன அப்படின்னா அதிகாலை மூணு டு ஆறு. சரிங்களா? அதிகாலை மூணு டு ஆறு இதுதான் காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லக்கூடிய மோகினி நேரம், அதிகாலை மூணு டு ஆறு. சரிங்களா? இதுதான் காமத்திற்குரிய நேரம். ஒரு மோகினியை நீங்கள் வசியம் செய்யணும் அப்படின்னாலும் இந்த நேரம்தான் இந்த நேரத்தில் தான் அந்த மோகினி பூஜையை பண்ணணும். நீங்கள் மோகினி மந்திரம் ஜெபிக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுடைய உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும், குயிக்காக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க பிரயோகம் பண்ணுற மாதிரியும் மோகினிக்கு மந்திரங்கள் உண்டு. அதே போல் நான் வந்து மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறேன், எனக்கு வந்து ஆண் பெண் விஷயங்கள், வசிய விஷய வேலைகள், சர்வஜன வசிய வேலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் பண்ணணும். பேய் பிசாசு விரட்டுறது விரட்டணும், இல்லை மற்ற மாந்திரிக விஷயங்கள்லாம் நான் பண்ணணும், ஒரு ஏவல விஷயங்களை பண்ணணும், இதற்காக நான் வந்து மோகினியை வசியம் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னாலும் அதற்குன்னு தனிப்பட்ட பூஜை முறைகள், எந்திரம் இருக்குது, குடுவை முறை, மோகினி குடுவை இருக்குது, எந்திரம் இருக்குது, மை இருக்குது, இல்லை பூஜை முறைகள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டு கூட வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாந்திரியர்களே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மோகினியை வச்சு வசிய ஆண் பெண் வசியம், இல்லை விரும்பின பெண் விரும்பின ஆணை, இல்லை சர்வலோக வசியம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுப்பா. மோகினியும் சக்தியுடைய, அதாவது அதிபரா சக்தின்னு சொல்கிறோம், அதிபரா சக்தியுடைய அம்சம்தான் சக்தி. சக்தியுடைய ஒரு வடிவம் தான் மோகினியுமே. சரிங்களா? அப்போ சக்திக்கு உண்டான அதே சக்தி மோகினிக்கு உண்டு. சரிங்களா? அதிபரா சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, பார்வதின்னு சொல்கிறோம் இல்லையா, இவங்களுக்கு உண்டான ஒரு காளின்னு சொல்கிறோம், இவங்களுக்கு உண்டான அதே சக்தி தான் மோகினிக்கும் உண்டு. இவங்க என்னன்னா காமத்திற்கு உண்டான அதிபதியாக நியமிக்கப்பட்டவங்க. சரிங்களா? அப்போ இவங்களை வச்சு மாந்திரி மற்ற விஷயங்கள் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம், வேலை செய்யும். இந்த மாதிரி மோகினியை வழிபாடு பண்ணுறதுக்குன்னே ஏகப்பட்ட வழிமுறைகளை வந்து காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. இதில் விபூதி பிரயோகம் உண்டு. இந்த விபூதி பிரயோகம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த கோவில் பூசாரிங்க, மாந்திரியர்கள் பயன்படுத்துவாங்க. த திரும்ப நம்மளுடைய கோவிலுக்கு மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறதுக்கு அடிக்கடி ஆட்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக விபூதி பிரயோகம் பயன்படுத்துவாங்க. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா தாயத்துன்னு சொல்லுவோம், அது மோகினி தாயத்து அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரியான விஷயமும் உண்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து அணிஞ்சுக்கிற போது நம்மளுடைய சொல் பேச்சுக்கு கொஞ்சம் மதிப்பு இருக்கும். நம்மளை வந்து நம்மளுடைய சொல் பேச்சுக்கு மயங்கி நம்மளுடைய விஷயங்களெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்க. நம்ம மேலே எல்லாருமே பிரியமாக இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதிலே மையும் உண்டு. மோகினிக்குன்னு உரிய மூலிகைகளை அரைச்சி மோகினி மந்திரத்தை உரியேற்றி மையாகவும் பயன்படுத்தலாம். இது தொழில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இதிலே மோகினியிலே பார்த்தீங்கன்னா வசிய மருந்தும் உண்டு. மோகினி வசிய மருந்துன்னே தனியாக உண்டு. சரிங்களா? அது மாதிரி உண்டு. இல்லை நான் வந்து மாந்திரிக ரீதியாக மோகினியை வசப்படுத்துறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கு வந்து மைய எந்திரம் உண்டு, பூஜை முறை உண்டு. இல்லை அதிலே இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போனோம் அப்படின்னா மோகினி வசிய குடுவையே உண்டு. இந்த மோகினி வசிய குடுவையை கொண்டு போய் வச்சு நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் ரொம்ப குயிக்காக இருக்கும், ஈஸியாக நமக்கு வந்து வசமாகும்.
கூடவே இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது இருபத்தெட்டாம் தேதி நம்மளுடைய kali manthirigam YouTube channel சார்பாக காளி தீட்சை கொடுக்க இருக்கோம். முதல்ல இந்த காளி தீட்சையுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது நிறைய பேர்களுக்கு தெய்வம் நம்ம வந்து நம்மளை வந்து வழி நடத்தினா நல்லா இருக்கும், தெய்வம் நம்மளுக்கு ஒரு உதவியாக சப்போர்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கும், இல்லை ஒரு குறி சொல்கிறதுக்கு ஒரு மாந்திரிக விஷயங்களுக்கு ஒரு தெய்வம் நம்மக்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கள் வந்து காளி வசியம் பண்ண நினைப்பாங்க, இல்லை இது மாதிரி மாந்திரிக விஷயங்கள் பண்ண நினைப்பாங்க. அது எல்லாமே இந்த காளி தீட்சையில் சாத்தியமாயிரும். புரியுதுங்களா? ஏன்னா காளி தீட்சைங்கிறது கொடுக்கும்போது நான் எங்கள் காளியை தான் உங்களுக்கு தீட்சையாக நாங்கள் வந்து ஒரு கொடுப்போம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நாங்கள் அதுக்கு உண்டான வழிமுறைகளை நீங்கள் கொடுக்கும்போது அதை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே நம்மளுடைய காளியானது உங்கள் கூடவே துணையாக வரும். துணையாக வரும் அப்படின்னா நீங்கள் அதை சரியாக கையாண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஒரு நல்ல விஷயமோ ஒரு கெட்ட விஷயமோ ஏதோ ஒன்று வருது அப்படின்னா அதை முன்கூட்டியே உங்களுக்கு வந்து தூக்கத்தில் தெரிவிக்க ஆரம்பிச்சிரும். சரிங்களா? அதனோட அது மட்டும் இல்லாமல் இந்த தெய்வம் கூட இருக்கதையும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம காளியை வந்து நீங்கள் சரியாக வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா குறி சொல்லலாம். அதே போல் மாந்திரிக விஷயங்களையும் வந்து சொல்லிக் கொடுக்கும். ஏகப்பட்ட விஷயங்களை இது எப்படி பண்ணணும் இது எப்படி பண்ணணுங்கிற விஷயங்களை கூட சொல்லிக் கொடுக்கும். நீங்கள் அதை கோவிலாக கட்டி கூட வழிபாடு பண்ணலாம். இந்த அளவுக்கு அந்த தீட்சையில் சக்தி உண்டு. நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு தெய்வத்தை வசியம் செஞ்சு தான் அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வரணுமே. ஆனால் அந்த காளி தீட்சை எடுக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு துணையாகவும் காவலாகவுமே வரும். நீங்கள் சரியாக வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட எதிரி உங்களை வந்து அழிக்கணும்னு நினச்சான், இல்லை உங்ககிட்ட போட்டி போட்டானே அப்படின்னாலே எதிரி அடிக்கும். அந்த அளவுக்கு சக்தி இருக்கும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காளி தீட்சையுடைய ஒரு மகத்துவம். இது விருப்பம் இருக்கக்கூடியவங்க, காளி தீட்சையை வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கக்கூடியவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேற்கண்ட தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மோகினி தேவியுடைய இன்னொரு சக்தி என்ன அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்க கூட இந்த பிரயோக முறையை பயன்படுத்துறீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் திருமணம் ஆகும். சரிங்களா? அதே போல் தொழில் விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். மாந்திரிக விஷயமா இருக்கட்டும், இது மாதிரி ஏ ஏவல் விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மோகினியுடைய சக்தியை பயன்படுத்த முடியும். சரிங்களா? அதை பற்றின விஷயங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.